கார்த்தி தீபா சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்தியோட செம திட்டத்தில் வந்து வசமாக பொறி வச்சு பிடிச்சிட்டாப்புல ஐஸ்வர்யாவா. அதே மாதிரி ஆசிரமத்தில் தீபா வந்து பாட்டு பாட போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் துங்கா வந்து அங்கே மேனேஜர்கிட்ட பேசிட்டு வெளில வராங்க. ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் இவ்வளோ தூரம் வந்து பக்கத்தில் இருந்து இந்த சக்தி எப்படி தப்பிச்சான்னே தெரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப, அவள் ரொம்ப தூரம் போயிருக்க வாய்ப்பு கிடையாது, அதனால் வந்து நீங்கள் காரை எடுத்துகிட்டு போயிட்டு சுற்றி இங்கேயே தேடுங்க அப்படின்னு சொன்னோன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. நான் வந்து வீட்டுக்கு முதல்ல போகிறேன், நீங்கள் இடையில இப்போ பார்த்து அவளை பிடிச்சிங்கன்னா விட்டுறாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, விடு அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கிளம்பி போயிடறாங்க. அந்த சமயத்தில் இந்த எல்லா விஷயத்தையும் வந்து மரத்துக்கு பின்னாடி நின்று வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அடப்பாவீங்களா, அப்போ மேனேஜர் வந்து இவன் மிரட்டினதுனால தான் வந்து ஃபோன் நம்பரை வந்து கார்த்திக்கு பதிலாக என்கிட்ட கொடுத்து நான் அவன்கிட்ட பேசுகிற மாதிரி ஆயிடுச்சா, சரி இதுக்கப்புறம் இங்கே இருந்தால் சரியாக வராது, ஏதோ அந்த கடவுள் செயலால் நம்ம அவங்ககிட்டேருந்து தப்பிச்சிட்டோம், முதல்ல வந்து நம்ம ஆசிரமத்துக்கு போகிறது தான் நமக்கு பாதுகாப்பாக இருக்கும், தீபாவுக்கும் பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் ஏறி வந்து ஆசிரமத்துக்கு வந்துடுறாங்க. ஆசிரமத்துக்கு வந்தோடனே சிஸ்டர்கிட்ட எல்லாருக்கிட்டேயும் என்ன நம்பரை வாங்கினீங்களா? வாங்கினேன், நம்பரை வாங்கினது இல்லாமல் வந்து ஃபோன் பண்ணி பேசி போய் பார்க்கலான்னு போனேன் கார்த்தியை. ஆனால் கார்த்தி நம்பருக்கு பதிலாக அந்த மேனேஜர் வந்து துங்காவோட நம்பரை கொடுத்துருக்காரு. நான் அது தெரியாமல் அவர்கிட்டயே வந்து பேசிவிட்டேன், நல்ல வேளை கடவுள் செயல் ஜஸ்ட் மிஸ்ஸில் தப்பிச்சிட்டேன் சிஸ்டர் அப்படின்னோடனே, எப்படிங்க தெரிஞ்சிச்சு கார்த்தி நம்பருக்கு பதிலாக ஏற்கனவே நம்ம வரப்போகிறோம் இந்த விஷயத்தை வந்து ஆடிட்டோரியம் விஷயம் வந்து பாட்டு பாட போகிற விஷயம் தெரிஞ்சு அவன் முன்னாடியே வந்து துங்கா வந்து மிரட்டியிருக்கான், மேனேஜர்கிட்ட மிரட்டி அவன் நம்பரை கொடுக்க வச்சுருக்கான், இது தெரியாமல் நம்ம வேறு வசமாக சிக்கியிருப்போம், நல்ல வேளை தப்பிச்சிட்டோம் அப்படின்னோடனே, இப்போ இதுக்கும் துங்காவும் தேடிக்கிட்டு இருக்கான்னா இப்போ ஒரே தீர்வு கார்த்தியை வந்து மொத்த குடும்பமும் வந்து தைரியமாக துங்கா இருந்தாலும் பரவாயில்லன்னு தெரிஞ்சு ஆடிட்டோரியத்துக்கு வந்து தீபாவை நம்ம அழைச்சிட்டு வந்துடுவோங்கிற நம்பிக்கையில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நோக்கம் வந்து பாட்டு பாடுறது கிடையாது, தீபாவை வந்து நல்லபடியாக அவங்கக்கிட்ட போய் சேர்க்கணும். அதுக்கு இது ஒரே தீர்வு இதுதான். நம்ம வந்து என்றைக்கு வந்து பாட்டு பாடுற கச்சேரி இருக்கோ அன்றைக்கி மட்டும் தீபாவை கொண்டு போய் வந்து பத்திரமா கார்த்திகிட்ட ஒப்படைச்சிட்டா போகிறோம், மேற்கொண்டு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னோடனே, இது நல்ல ஐடியா தான் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தியும் வந்து இந்த பக்கம் காரில் வந்து அருண் கூட வந்து வந்துட்டுருக்காங்க. அருண் வந்து சொல்கிறாங்க, எனக்கு இப்போ ரொம்ப நம்பிக்கை கிடச்சிருச்சு அப்படின்னோடனே, எனக்கும் தான் அண்ணன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காப்புல கார்த்தி. இந்த துங்கா வந்து பிரச்சனை பண்ணுவான், பட் இருந்தாலும் நம்ம வந்து பிடிச்சிடலாம் தைரியமாக அப்படின்னு சொல்கிறப்ப வந்து காரில் வந்துட்டு இருக்கப்ப கரெக்டாக கார்த்தி கார் முன்னாடியே வந்து நிப்பாட்டுறாங்க துங்கா. இங்கே பாரு, ஆவுன்னா நீ எப்போ பார்த்தாலும் என் வழியிலேயே வந்து நீ குறுக்க வந்துக்கிட்டு இருக்கியே, உனக்கும் எனக்கும் என்ன பிரச்சனை, எந்த பிரச்சனையும் கிடையாதுல்ல, அப்புறம் எதுக்கு நீ தேவையில்லாமல் என்னோடய ரூட்டில் நீ கிராஸ் ஆகிற அப்படின்னோடனே, இங்கே பாரு நீ பேசாமல் கீதாவை என்கிட்ட கொடுத்துட்டு நீ மாட்டுக்கும் வந்து உன் ஒய்ஃபுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, நீ மாட்டுக்கும் வந்து உன் பொண்டாட்டி கூட சந்தோஷமாக வாழ்கிற வழியை பாரு அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து கோவத்தில் கையை தூக்கி மிரட்டுறாப்புல. இங்கே பாரு, தேவையில்லாத பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத, என்கிட்ட வாங்கி கட்டிக்கிட்டது பத்தாதா அப்படின்னோடனே, ஓ உனக்கு வந்து இன்னமும் வந்து அந்த அவ்வளோ திமிரு இருக்கா அப்படின்னோடனே, ஆமாம் எனக்கெல்லாம் திமிரு இருக்க தான் செய்யும், உன்னால் என்ன பண்ண முடியும், ஏன்னா என் பக்கம் நியாயம் இருக்குது தெரியுமா அப்படின்னு கார்த்தி வந்து சொன்னான். உன்னால் கீதாவையும் தொட முடியாது, தீபாவையும் தொட முடியாது, போ நான் இருக்கிற வரைக்கும் அப்படின்னு. ஆமாம் நான் பார்த்துடுறேன் உன் பொண்டாட்டி எப்படி வந்து நீ உன்கிட்ட வந்து சேர்றான்னு, நான் அவளை உனக்கு முன்னாடியே கண்டுபிடிக்கிறேன், கண்டுபிடிச்சிட்டதுக்கப்புறமா நீயே வந்து கீதா கையை பிடிச்சி அழைச்சிட்டு வந்து என்கிட்ட ஒப்படைக்க வைக்கலை, என் பேர் துங்கா கிடையாதுன்னு பார்க்கலாம் பார்க்கலாம் கிளம்பு அப்படின்னு கார்த்திக் வந்து நக்கலாக சொன்னோன்னா வந்து டக்குன்னு கார் எடுத்துகிட்டு கிளம்பி போயிடுறாப்புல. உடனே வந்து இப்போ இவனும் வேற தேடிக்கிட்டு இருக்கானே கார்த்தி, என்ன பண்ணுறது அப்படின்னா, விடுங்க நான் எதுவாக இருந்தாலும் வந்து முருகர் பார்த்துப்பாரு, நீங்கள் வண்டியை வீட்டுக்கு விடுங்க அப்படின்னு சொன்னோன்னே வீட்டுக்கு விடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து இங்கே அபிராமி அம்மா வந்து ரொம்ப டயர்டில் இருக்காங்க. வந்து கார்த்தி பார்க்குறாங்க அம்மாவை, ஏன் இவ்வளோ ரொம்ப டயர்டாக சோர்ந்துருக்கம்மா அப்படின்னோடனே, இல்லைப்பா போஸ்டரு கோவிலுக்கு போனது இதெல்லாம் வந்து வேண்டிக்கிட்டேன்ல அதான் அப்படின்னோடனே, இந்த பக்கம் மீனாட்சிலேருந்து எல்லாரும் சொல்கிறாங்க, ஊரில் உள்ள எல்லா இடத்துலையும் முக்கியமான தெரு எல்லா இடத்துலையும் போஸ்டர் வந்து நல்லா ஒட்டியாச்சு, நிச்சயமாக வந்து கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க அப்படின்னோடனே எல்லாரும் வந்து தீபாக்காக இவ்வளோ தூரம் பாடுபடுறீங்களே அப்படின்னு கார்த்தி வந்து சொல்கிறாங்க. பின்ன நம்ம தீபாக்காக செய்யலைன்னா வந்து வேறு யாருக்காக செய்கிறாங்க, கூடிய சீக்கிரம் வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து கார்த்தி வந்து போகிறாங்க. போகிறப்ப தான் வந்து கீதா வந்து கரெக்டாக வராங்க. வந்தோடனே சார் உங்கள்கிட்ட பேசணுமே அப்படின்னோடனே, என்ன ஆச்சு அப்படின்னோடனே, அது ஒன்றும் இல்லை, முக்கியமான விஷயம் பேசணும் சார் அப்படின்னோடனே, தீபாவை பற்றின ஏதாவது தகவல் கிடச்சிச்சா அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் இந்த துங்கா வேற தேடிக்கிட்டு இருக்கான் தீபாவை, இருங்க ஒரு நிமிஷம் ஃபோன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடிட்டோரியம் மேனேஜருக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசுகிறாப்புல கார்த்தி. ஆமாம் என்ன சார் துங்கா சக்தி அழைச்சிட்டு வந்தாங்களா அப்படின்னும், சக்தி வந்தாங்க சார், உங்கள் நம்பரை கேட்டாங்க, நான் உங்கள் நம்பருக்கு பதிலாக துங்கா நம்பரை கொடுத்துட்டேன் அப்படின்னு. ஏன் சார் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு, பின்ன என்ன சார் அவங்க வந்து என்னை வந்து மிரட்டுறான், என்னால் பதிலே பேச முடியல, இந்த கச்சேரி ஆரம்பித்ததுலேருந்து நிறைய பேர் வந்து என்னை வந்து மிரட்டுறாங்க, நான் என்ன செய்கிறது சொல்லுங்கள் அப்படின்னோடனே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, பேசாமல் கச்சேரியை வந்து நான் கேன்சல் பண்ணிக்கிட்டுமா அப்படின்னு சொன்னோன்னா, அவசரப்படாதீங்க, இனிமேல் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது இந்த கார்த்தியோட பொறுப்பு அப்படின்னோடனே, சரி ஏதோ இவ்வளோ தூரம் நீங்கள் சொல்கிறதுனால நான் வந்து சரிங்கிறேன் அப்படின்ட்டு ஃபோனை வச்சதுக்கப்புறம் சக்தி வந்துட்டு போயிருக்காங்க விசாரிச்சுட்டு அந்த ஆடிட்டோரியத்துக்கு. அப்போ அவங்களுக்கு தகவல் தெரிஞ்சிருச்சு, என் நம்பருக்கு பதிலாக அவரோ அந்த துங்காவோட நம்பரை கொடுத்து அவங்க பேசியிருக்காங்க, எப்படியோ தப்பிச்சிட்டாங்க அப்படின்னோடனே, சார் அவன் வந்து ரொம்ப மோசமானவன் அப்படின்னோடனே, விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து எனக்கு நீங்கள் ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னே, நான் உதவி கேட்குறதெல்லாம் இருக்கட்டும் சார், இப்போ தீபா வந்து அழைச்சிட்டு சக்தி வந்தாலுமே அத்தனை பேர் ஃபேன்ஸ்லேருந்து எல்லோரும் இருப்பாங்க, கச்சேரியை வந்து பாட்டு பாட வேணாமா? அப்படி பாடாத பட்சத்தில் வந்து மேற்கொண்டு சிக்கலாயிடாத, அத்தை வந்து ஏற்கனவே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்க ஒரு வார்த்தையெல்லாம் வேறு சொல்கிறாங்களே உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கு தான் நான் ஒரு திட்டம் வச்சுருக்கேன். சப்போஸ் தீபா வந்து பாடக்கூடிய நிலமையில இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தீபாவுக்கு பதிலாக நீங்கள் வந்து மேடையில் ஏறி பாடிருங்க அப்படின்னோடனே, சார் எனக்கு சங்கீதம்லாம் வந்து எழுத்தில் கூட எழுத வராது சார், எனக்கெலாம் அந்தளவு பாட தெரியாது, என்ன விளாட்றீங்களா அப்படின்னோடனே, வேறு ஏதாவதுன்னா ஆள் மாறாட்டம் அப்படின்னா கூட வந்து பரவாயில்ல, நீங்கள் என்ன பாட சொல்கிறீங்க, எனக்கு பாட்டெல்லாம் பாட தெரியாது அப்படின்னோடனே, அதுவும் ஃபேன்ஸ் முன்னாடி இப்போ பாருங்க தீபா பாடினாலும் பிரச்சனை, தீபாவுக்கு பதிலாக நான் போய் உட்காந்து ரெண்டு வரி பாடினா அதோட பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் கவலைப்படாதீங்க, சும்மா வாயை மட்டும் அசைங்க, நான் ஏற்கனவே வந்து நான் தீபாவோட பாட்டு எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து அனுப்பி விட்றேன், நீங்கள் வந்து அதை எல்லாத்தையும் பார்த்து கற்றுக்கங்க. இது ஒரு வேளை வந்து தீபா வரலைன்னா தான் எனக்கு மனசு சொல்லுது தீபா நிச்சயம் வந்துடுவாங்க, அவங்களே நல்லபடியாக பாடிடுவாங்கன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அண்ணி வந்து ஐஸ்வர்யா வந்து மிகப்பெரிய விஷயத்தை வந்து மறைக்கிறாங்க. ஏதோ வந்து அந்த இடத்துல வந்து இந்த ரம்யா, ரியா, தீபா, ஐஸ்வர்யா இவங்க 4 பேருக்குள்ளே ஒரு சண்டை நடந்திருக்கு. அங்கே தான் ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது. அது என்னென்னு கூடிய சீக்கிரம் நம்ம கண்டுபிடிக்கணும். அது கண்டுபிடிக்கணும்னா தீபா முதல்ல இந்த வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொன்னோன்னே, தீபா எப்படி சார் வர முடியும் அப்படின்னா, அதான் நீங்கள் இருக்கீங்களே அப்புறம் என்ன அப்படின்னோடனே, சார் என்ன சார் என்ன மறுபடியும் இங்கேயும் தீபாவை நடிக்க சொல்கிறீங்க, நான் சொல்கிறத முதல்ல கேளுங்க அப்படின்னு கார்த்திக் செம மாஸ்டர் பிளான் போடுறப்பல, இங்கே பாருங்கள், நீங்கள் முதல்ல வந்து தீபா மாதிரி வந்து மாடுலேஷன் உங்களை பற்றின அது என் பொண்டாட்டி பற்றி எல்லாம் சொல்லியிருக்கேன்ல, அதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி பின்பக்கத்துலேருந்து முன்பக்கம் வழியாக கேட் வாசல் வழியாக ஐஸ்வர்யாவை மிரட்டுங்க. தீபாவாக வந்து நிச்சயமாக வந்து அவங்க உளறிடுவாங்க. அதுக்கப்புறமா அவங்கள பிடிச்சி தனியாக விசாரிச்சுக்கலாம் அப்படின்னோடனே, சார் என்னால் எப்படி சார் தீபா மாதிரி இருக்க முடியும், உங்களை தீபாவாக எல்லோரும் இவ்வளோ நாள் நடித்தாங்கல்ல, நான் வேறு இவ்வளோ டிப்ஸு சொல்லியிருக்கேன், அவங்க நிச்சயமாக வந்து நீங்கள் தீபாவை வந்து எந்திரிச்சு வந்துட்டேன் நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசி கேளுங்க. அவங்க ஒரு வார்த்தையோ ரெண்டு வார்த்தையோ ஏதாவது ஒன்று உளருவாங்க. அந்த ஒரு க்ளூ போதும், அங்கே மலையில் என்ன நடந்துச்சுங்கிற விஷயமும் நமக்கு தெரிஞ்சிடும். அதே சமயம் இப்போ வந்து தீபா வந்து நல்லா இருக்காங்கங்கிற விஷயம் தகவலும் வந்து துங்காவுக்கு போகும். அவங்கள ஃபாலோ பண்ணி துங்காவும் பிடிச்சிடலாம் வசமாக. என்ன சொல்கிறீங்கன்னா சூப்பர் பிளான் சாருங்கிறாங்க. முடியுது.